அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது கனிவான வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்மஸ்தானத்தில் நடக்கவிருக்கும் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய சுயஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது 11/7/2024 முதல் 25/8/2024 சுமார் 45 நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கும். இது ஒரு யோகம். ஸோ இந்த யோகம் எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதை பார்க்கலாங்க. ஸோ குரு பகவான் நவகிரகங்களின் மங்கள கிரகம் என்று அழைக்கக்கூடிய, மங்களகரமான கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அதே போல் இந்த செவ்வாய் பகவான் நவகிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிலம் சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு வலிமை, தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அது ஒரு யோக காலமாக இருக்க போகுது, ஒரு அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு அப்டேட்டடாக கிடைக்குங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த விஷயத்தையுமே வந்து பிடிவாதம் பிடிச்சு அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நபர்கள் தான் வச்சிட்டு இருக்கிற பொருள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது அது ஒரு கவரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிட்டு இருக்கிற பொருட்கள் கூட ரொம்ப லக்ஸுரியாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த விஷயத்தையுமே வந்து நிதானமாக செயல்படக்கூடிய நபர்கள். தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா யார் சொன்னாலும் அதை அந்த விஷயத்தை வந்து நிறுத்த மாட்டாங்க. கம்பல்சரி அது செய்தே முடிப்பார். தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ரொம்ப அடமெண்ட்டாக இருந்து அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணிக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் மற்றும் ராகு பகவான் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு எல்லா விதமான நஷ்டங்கள் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக நடக்கக்கூடிய எல்லா விதமான நஷ்டங்களும், அதே போல் தேவையில்லாத கடன் சுமைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. இந்த கடன் சுமை மூலமாக தேவையில்லாத விதத்தில் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாச்சு.
கரெக்டான நேரத்தில் அந்த பணத்தை திரும்ப செலுத்த முடியல, செலுத்த முடியாதனால தேவையில்லாத அவமானங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு. இதனால் நிறைய கடன்கள், நம்ம யாருக்கிட்டையெல்லாம் கடன் வாங்கக்கூடாதோ அவங்கக்கிட்டேலாம் வாங்கியாச்சு. நம்மளை விட தகுதியே இல்லாதவங்ககிட்டையெல்லாம் கடன் கேட்டு அவங்கக்கிட்டேயும் தேவையில்லாத அவமானங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு. ஏதாவது ஒன்று பண்ணி வாழ்க்கையில் வந்து முன்னேறணுங்க, ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணி நம்ம இழந்த ஒரு அந்தஸ்தை பெறணும், நம்ம பழைய நிலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ எந்த விதத்துலையுமே எனக்கு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, ஒரு வேலைக்கு என்னால் சரியாகவே போக முடியல, வேலையும் கிடைக்கல, அப்படியும் கிடைச்சாலும் அந்த வேலையில் என்னால் நிரந்தரமாக இருக்க முடியல, நான் நினச்ச வாழ்க்கை ஒன்று, இப்போ நடந்துட்டுருக்கிற வாழ்க்கை ஒன்று, ஆசைப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது அமையல, கிடைச்ச வாழ்க்கையாவது நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் கரெக்டான ரீதியில் வந்து சரியாக வந்து நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த அமைப்பு இப்படி தான் இருக்குமா, நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே தான் போயிருமா அப்படின்னு நினச்சி சில காலகட்டங்களில் இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாம், பேசாமல் ஏதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. அதுக்கடுத்ததான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இழக்கக்கூடிய ஒரு நிலை. எதை தான் இழக்கணும், எல்லாமே நம்ம கையை விட்டு போயிட்டே இருக்குங்க. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா நான் ஒன்றுமே, அதாவது எனக்கு ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறதே இல்லாமல் போயிருங்க. இந்த நிலையெல்லாம் மாறாதா, ஒரு நல்ல காரியங்களை செயல்படுத்தணும்னு நிறைய முயற்சி பண்ணுறேன். ஸோ அந்த காரியத்திற்கு நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. இந்த அமைப்புகள் எல்லாமே இருக்க இருக்க கடைசியில் இந்த நம்மளுடைய ஜாதக அமைப்பே இப்படி தான் இருக்கா, இல்லை நம்மளுடைய கிரக அமைப்புகள் இப்படியா, இல்லை நம்ம தலையெழுத்து கடைசி வரைக்கும் இப்படியே தான் போயிருமோ அப்படின்னு நினச்சி நிறைய விஷயங்கள் யோசித்து யோசிச்சு எதுக்கெடுத்தாலும் விரையுங்க, எது எடுத்தாலும் நஷ்டம், தொட்டது தொடங்க மாட்டேங்குது. ஒரு ரூபா வந்து ஒரு 100 ரூபா சம்பாரிச்சா 1000 ரூபா செலவாயிட்டிருக்கு, வருமானங்கள் வந்த பாடில்லை, நிறைய கடன்கள் போயிட்டு இதெல்லாம் கடன் சுமையாக போயிட்டுருக்கிற காலகட்டங்கள்லாம் மாறாதா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த 12ஆம் இடத்துல இருந்த இந்த விரைய மோட்ச ஸ்தானத்தில் இருந்த guru மற்றும் ராகு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இந்த மே மாதம் வந்து guru பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இந்த 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும், இந்த ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் நடைபெறவிருக்கும் இந்த கிரகங்களுடைய பயிற்சிங்க. ஸோ உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறும் பொழுது இதுவரை நீங்கள் இழந்த சில இழப்புகள், அதாவது நிறைய விஷயங்கள் உங்களை கைமீறி போயிருக்குங்க, உங்களை இழந்திருப்பாங்க. அதாவது ஒரு தொழில் ரீதியாக தொழில் ஒன்று ஆரம்பிச்சுட்டு இருக்கோம், திடீர்னு அந்த தொழில் எங்கே போச்சுன்னே தெரியலைங்க, டோட்டலாக லாஸ் ஆயிடுச்சு, அந்த தொழிலை மறுபடியும் திரும்ப நடத்த முடியுமா அப்படிங்கிற யோகமே எனக்கு இருக்கா, இதை மறுபடியும் நான் ரீஸ்டார்ட் பண்ணணுமா, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது, எந்த விதத்துலையும் எனக்கு சப்போர்ட்டே கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு உடன் இருப்போர் ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட் எடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல பண வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ பணம் அந்த தொழிலை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கரெக்டான நேரத்தில் இந்த தொழில் ரீதியாக இந்த பண தேவைகள் அப்படிங்கிறது கரெக்டாக பூர்த்தியாகுங்க.
உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள் கூட உங்கள் கூட சேர்ந்து உங்களுடைய சுயஸ்தானத்தில் நடக்கும் பொழுது சுய கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது உயரும். உங்களை நம்பி சில பேர் வந்து கடன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும். வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியல, இதனால் பெரிய அவப்பேர் அப்படிங்கிறத சந்திச்சிருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் அதன் மூலமாக இருக்கக்கூடிய சில முயற்சிகள் எடுத்து அந்த கடனை அடைப்பதற்கான யோகம் உங்கள் தொழிலிருந்தே நீங்கள் அந்த முதலீடுகள் எடுத்து அந்த முதலீடுகளோட வருமானம் கிடைச்சி அந்த தொழிலை திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக இந்த வேலை தேடிட்டு இருக்கோம், இந்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது, நிறைய ட்ரை பண்ணிட்டேங்க, இருந்த வேலையும் பறி போயிருச்சு, அடுத்ததாக ஒரு வேலையை தேடிட்டு இருக்கிறேன், அங்கேயும் வந்து கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் கூப்பிட்ட பாடு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வேலையை தேடி கொடுக்குங்க. அடுத்ததாக ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தோம், இப்போ புதுசாக ஒரு வேலைக்கு வந்து வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள், இல்லை படித்து முடிச்சிட்டேன், புதுசாக இனிமேல் தான் வேலை தேடிட்டு இருக்கிறேன், இந்த வேலை கிடைச்சது அப்படின்னா எனக்கு நான் படித்து முடித்ததுல கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஜாப் அப்படிங்கிறது இப்போ இருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா நல்லாயிருக்கும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக இது ஒரு துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை இல்லாத நபர்களுக்கும் சரி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். அதே போல் ஒரு வேலையில் இருக்கும்போது இன்னொரு வேலையை வந்து தேடிட்டு அப்புறமா இந்த வேலையை விட்டு நீங்கள் ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த வேலையை போயிட்டு ஜாயின் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அங்கே போயிட்டு அந்த வேலையில் ஜாயின் பண்ணுறது சில ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறதுல சந்திக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும். ஸோ நல்லா தெளிவாக பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குதுங்க, ஏதாவது ஒரு விதத்தில் தடையாயிட்டே இருக்குது, எல்லா ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக ஒத்து போகுது, கல்யாணம் வரைக்கும் கூட போகுதுங்க, ஆனால் திடீர்னு அது வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது, கல்யாண ஸ்டேஜில் போய் நின்னக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்க? ஸோ திருமணம் சார்ந்த சில யோகங்கள் இருக்குமா, இல்லை மகனுடைய திருமணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கொடுக்குமா அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. ஸோ அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அலைன்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அலைன்ஸாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு அப்படின்னே சொல்லலாங்க. அது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறும்போது திருமணம் சார்ந்த ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். குழந்தை சம்பந்தப்பட்ட சில பாக்கியங்கள் உருவாவதற்கான சூழல். ஏன்னா இந்த guru பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்துல படும்பொழுது புத்திரர் சம்பந்தப்பட்ட யோகங்களை உருவாக்கும். அதே போல் அந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கள் தீருங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததாக அதே நேரத்தில் இந்த 7ஆம் இடத்துல guru பகவானுடைய பார்வை இந்த கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட யோகத்தையும் கொடுக்கும். ஸோ திருமணம் சார்ந்த யோகமும் கொடுக்குங்க, புத்திரர் சம்பந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குங்க.
ஸோ வீடு கட்டணும், வீடு வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணுங்க. ஸோ வாடகை வீட்லேயே ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம், சொந்த வீட்டுக்கு போக முடியுமா? அப்படி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு நிலையில் வந்துட்டு அது தடைப்பட்டுட்டே இருக்குங்க. வீடெல்லாம் கட்டி பாதி வேலை முடிஞ்சிருச்சு, ஆனால் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத ஒரு நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் உங்களை பற்றி ஏளனமாக பேசுனாங்களா, உங்களால் இந்த வீடெல்லாம் கட்டியே முடிக்க முடியாது, கடைசி வரைக்கும் நீங்கள் வாடகை வீட்டில் தான் இருப்பீங்கன்னு சொன்னவங்க மத்தியில் சொந்தமாக அந்த வீட்டை கட்டி முடித்து அந்த வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் அந்த ஹவுஸ் ஓனர் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறது வாடகை வீட்டில் இருக்கிறதுனால கொடுத்துட்டே இருந்தது. அந்த பிரச்சனை அப்படின்னு தீராதான், நான் வேறு இடம் பார்த்துட்டே இருக்கேன், வேறு வீடு பார்த்துட்டு இருக்கேங்க, அந்த வீட்டுக்கு மாறுறதுக்கான நிலை வராதான்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குங்க. பூர்வீக சொத்துக்களை வாங்குவதற்கான அந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்ந்து அது உங்கள் கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கொடுக்குங்க. அடுத்ததாக இந்த அதாவது ஒரு சொத்துக்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம், அந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குங்க. இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எப்படிங்க தீர்க்கிறது? நானும் நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணி பார்த்துட்டேன், ஏதாவது ஒரு ரீசனில் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நண்பர்கள்கிட்ட கேட்டது இல்லை ஒரு சொத்துக்களை விற்று அந்த கடனை அடைக்கணும்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பிரேக் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய, அதாவது இந்த செவ்வாய் பகவான் மற்றும் guru, செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய guru பகவான், அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட கட்டிடம் சம்மந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய, ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை வந்து சேல் பண்ணுனா இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தீந்துரும், நிலத்தை விற்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், அதுவும் கரெக்டான நேரத்தில் போக மாட்டேங்குது, இது எல்லாத்தையும் வந்து டேலி பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு டோட்டலாக எல்லா பிரச்சனையும் சால்வுங்க, இதுக்கு மேலே எனக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது, கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளே இருக்காது. ஆனால் நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே காரிய தடையாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிற நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நல்ல வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகுங்க. ஸோ ஒரு மனசில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். கண்டிப்பாக நம்ம கடனை நாம் அடைச்சிருவோம், எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக நமக்கு தீரும் அப்படிங்கக்கூடிய ஒரு யோகா காலமாக இருக்க போது கண்டிப்பாக கரெக்டான விதத்தில் முயற்சி பண்ணுங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உங்கள் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டான நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. அடுத்ததான் அந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் ரொம்ப நாளாக கொடுத்துட்டே இருக்குங்க. ஹெல்த்து திடீர் திடீர்னு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது முழுமையாக வந்து நிவர்த்தி ஆகாதா, இந்த பிரச்சனை என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு சந்தர்ப்பம், அதாவது நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வரைக்கும் இருந்த இந்த விரயங்கள், விரய செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் விலகி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இன்னும் நிறைய நஷ்டப்பட்டீங்க, ஹாஸ்பிட்டல் செலவுங்க, எதுக்கெடுத்தாலும் நஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் இந்த நேரத்தில் திடீர்னு இது ஒரு செலவுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலங்கள் போய் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செலவினங்கள் அனைத்தும் சுப காரியங்களுக்கு உண்டான செலவுகளாக மாறுவதற்கான தருணமாக இருக்க போது இந்த செவ்வாய் மற்றும் guru பகவானுடைய சேர்க்கை உங்களுடைய ஜென்மஸ்தானது. ஸோ வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சரிங்க, திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்றது, திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான எல்லா அமைப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய 2 கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விதமான வளங்கள் அப்படிங்கிறது கொடுப்பதற்கான தருணமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் இந்த கிரக அடைவுகள் ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்த்துட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு 100% கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட அதை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.